கனடாவிலிருந்து இலங்கை வந்த இளைஞன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். ஹாசிஸ் போதைப் பொருளை கடத்த முயன்ற கனேடிய பிரஜை ஒருவர் இன்று அதிகாலை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் 21 வயதுடைய கனேடிய பிரஜை எனவும் அவர் கனடாவில் உயர்கல்வி பயிலும் மாணவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சந்தேக நபர் துபாயிலிருந்து இலங்கைக்கு வந்துள்ளார். குறித்த நபர் கொண்டு வந்த பயண பைகளை சோதனை செய்த போது 18.253 கிலோகிராம் ஹாசிஸை சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். எமிரேட்ஸ் EK 648 விமானத்தில் வந்த பயணிகளிடம் சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக சுங்க திணைக்கள பணிப்பாளரும் அதன் ஊடக பேச்சாளருமான சந்தன புஞ்சிஹேவா தெரிவித்தார். குறித்த போதைப்பொருள் அவரது பயண பொதிக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. பிடிப்பட்ட போதைப் பொருளின் மதிப்பு சுமார் 182.53 மில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆரம்ப விசாரணைகள் சுங்கத்துறையின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டது. கைப்பற்றப்பட்ட போதைப்பொருளுடன் சந்தேக நபர் மேலதிக விசாரணைகள் மற்றும் சட்ட நடவடிக்கைகளுக்காக போதைப்பொருள் விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.